அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை, மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச அதிசக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இத உங்க கையில எழுதிக்கிட்டாலே போதும், அளவில்லாத பணம் நிச்சயமா சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. இந்த நாள்ல பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யும் போது அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே நம்ம பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியோட முதல் நாளாவும் நமக்கு இருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த 9 நாட்கள்லையும், அதாவது ஆஷாட நவராத்திரி இருக்கக்கூடிய 9 நாட்கள்லையும் நாம நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் உடனடியா தீரும்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய 9 நாட்களும் காலையில எந்திரிச்ச உடனே இந்த வார்த்தைய சொல்லி தண்ணீரை நீங்க குடிச்சாலே போதும், வாராகி அன்னையோட அருளால செல்வம் பெருகும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இந்த ஆஷாட நவராத்திரி இருக்கக்கூடிய 9 நாட்கள்லையும் காலையில 9 மணி, அப்படி இல்லைன்னா நைட்டு 9 மணிக்கு கண்ணாடியை பார்த்து இந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், நீங்க தொடக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் தங்கமா மாறும்னு சொல்லி இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இன்னைக்கு வியாழக்கிழமை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். அடுத்ததா ஆஷாட நவராத்திரியோட முதல் நாள். அதே மாதிரி இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல 3 3ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இன்னைக்கு ஆனி மாசம் 12ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 3. அடுத்ததா இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பர் 3. அதே மாதிரி இன்னைக்கு தேதி 26, இதோட கூட்டுத்தொகை 8. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அளவில்லாத வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர். இந்த 8ங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளான வியாழக்கிழமையோட மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேதியிலேயே டைரக்டா 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இது நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். இன்னைக்கு தேதி 26, இதோட கூட்டுத்தொகை 8. இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதே மாதிரி 369ங்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாள்ல பாத்தீங்கன்னா பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் சரியா 3 மணி 3 நிமிடங்களுக்கு இந்த படத்தை பார்த்தாலே போதும், நீங்க கேட்ட பணம் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லி ஒரு எளிமையான அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவோட லிங்கை எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். தீராத பண கஷ்டம் இருக்கு, என்ன செஞ்சாலும் கடன் பிரச்சனை தீர மாட்டேங்குது, ஒரு கடனை அடைச்சாச்சுன்னு நிம்மதியா இருந்தா கூட அடுத்தடுத்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, இதுக்கு என்னதான் வழின்னு யோசிக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இந்த வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். நேத்து நமக்கு அமாவாசை, இந்த அமாவாசை நாள்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு நான் கொடுத்திருக்கேன். கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு தான் இந்த வால்பேப்பர் கிடைக்கும்.
உங்களுக்கும் இந்த வால்பேப்பர் வேணும்னா கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல சப்ஸ்கிரைப் பிளஸ் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான், நம்ம வாராகியம்மா, அதே மாதிரி குபேர பகவான், மகாலட்சுமி தாயார், குரு பகவான் கிட்டையும் மனசு உருகி நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காதீங்க. கடன் தீரணும், கஷ்டம் குறையணும்னு எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த மாதிரி பாசிட்டிவா நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை உங்களுடைய இடது கையில வரைஞ்சுக்கோங்க. இடது கையில எந்த இடத்துல வரையணும்னு பாத்தீங்கன்னா சந்திரமேடு இருக்கக்கூடிய பகுதியில நாம வரையணும். சந்திரமேடு எங்க இருக்குன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நம்ம சுண்டு விரலுக்கு கீழே, கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேடுக்கு பக்கத்துல இருக்கிறது தான் சந்திரமேடு. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சந்திரமேடு இருக்கக்கூடிய பகுதியில ஸ்பைரல் சிம்பல் இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே வரைஞ்சுக்கோங்க. ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி வரைஞ்சாலே போதுமானது. ஏன்னா இந்த ப்ளூ கலர் சந்திர பகவானுக்கு உகந்தது. சரி, இப்படி இந்த சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிம்பலை பார்த்து நான் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Crescent moon magic begin now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Crescent moon magic begin now. இந்த சிம்பலை உங்க கண்ணால பார்த்துக்கிட்டே இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. உங்க மனசுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் நீங்க தாராளமா இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லலாம். நிறுத்தி நிதானமா சொல்லணும். இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க கையில எழுதி வச்சிருக்கிறது வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.